இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியூடாக தொடர்ச்சியாக நிகழ்ச்சியிலே இன்றைய பத்திரிகைகள் பார்வையோடு இணைந்திருக்கலாம். கைவசம் 4 பத்திரிகைகள். முதலிலே வலம்புரி நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம். வலம்புரி நாளிதழுடைய பிரதான தலைப்பு செய்தியாக, நம் நாடு வரலாறு காணாத பேரழிவை சந்தித்துள்ளது. நிவாரணப் பணிகளுக்கு 3000 கோடி ஒதுக்கீடு, ஜனாதிபதி அனுர உருக்கமான உரை. வரலாற்றில் நாம் மிகப்பெரிய பேரழிவுக்கு முகம் கொடுத்திருக்கிறோம். இயற்கை பேரழிவு நம் சிறிய தீவை உலுக்கி இருக்கிறது. முழு நாடும் நீரால் மூழ்கியுள்ளது. இந்த நேரத்தில் நாம் அனைவரும் ஒன்றாக இணைந்து நாட்டை கட்டியெழுப்ப வேண்டும். இவ்வாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கம் நாட்டு மக்களுக்கு நேற்று ஆற்றிய விசேட உரையில் தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக இருக்கிறது. ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் நாட்டை ஒழுக்கிய பேரனர்த்தம், 334 பேர் உயிரிழப்பு, 370 பேரை காணவில்லை, அவலத்தில் 10 லட்சம் மக்கள், 10 லட்சத்துக்கும் அதிக மக்கள் பாதிப்பு என்ற கட்டமிடப்பட்ட செய்தி. அதே போல பட்டப்பகலில் இளைஞன் வெட்டி படுகொலை, திருநெல்வேலியில் பயங்கரம். யாழ்ப்பாணம் திருநெல்வேலி ஆடியபாதம் வீதியில் திருநெல்வேலி சந்திக்கு அண்மையில் இளைஞர் ஒருவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். நேற்றைய தினம் பட்டப்பகலில் மக்கள் நடமாட்டம் நிறைந்த இடத்தில் இந்த பயங்கர சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. இந்த சம்பவத்தில் கொக்குவிலை சேர்ந்த இளைஞனை இவ்வாறு வெட்டி படுகொலை செய்யப்பட்டவர் ஆவார். இது குறித்து மேலும் தெரிய வருவதாவது, கொல்லப்பட்ட இளைஞர் வழக்கு விசாரணை பொருட்டு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் கோப்பாய் போலீஸ் நிலையத்தில் ஒப்பமிட வேண்டியிருந்தது. நேற்றைய தினம் நண்பர் ஒருவருடன் மோட்டார் சைக்கிளில் சென்று கோப்பாய் போலீஸ் நிலையத்தில் ஒப்பமிட்டு விட்டு திரும்பும் போதும் 2 மோட்டார் சைக்கிளில் வந்த 4 பேர் பிரஸ்தாப இளைஞனை துரத்தி துரத்தி நடுவீதியில் வெட்டி சரித்தனர். இதன் போதும் கொல்லப்பட்டவரின் கணுக்கால் துண்டிக்கப்பட்டது. இரத்த வெள்ளத்தில் கிடந்தவரை அங்கிருந்தவர்கள் ஆம்புலன்ஸ் வண்டி மூலம் யாழ் போதனா வைத்தியசாலையில் சேர்த்தனர். எனினும் அவர் அங்கு உயிரிழந்தார். குறித்த சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகிறார்கள் என்ற செய்தி. அதே போல கட்டமிடப்பட்ட செய்திகளுக்குள் மீட்பு பணியில் ஈடுபட்டிருந்த உலங்கு வானூர்தி விபத்து, விமானி உயிரிழப்பு என்ற செய்தியும், யாழில் பேரிடர் 3 உயிரிழப்பு, 46,638 பேர் பாதிப்பு என்ற கட்டமிடப்பட்ட செய்தியும், கடத்தொழிலுக்கு சென்ற மீனவர் உயிரிழப்பு, பொன்னாலையில் சோகம் என்ற செய்திகளும் கட்டமிடப்பட்ட செய்திகளாக இருக்கிறது. அதே போல கலாஓயாவில் சிக்கிய பேருந்தில் பயணித்த யாழ் இளைஞன் மாயம். யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த பேருந்தில் கலாஓயா பகுதியில் வெள்ளத்தில் சிக்கிய நிலையில் பேருந்திலிருந்து யாழ்ப்பாணத்தை சேர்ந்த இளைஞனை காணவில்லை என பெற்றோர் தேடி வருகிறார்கள். யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த பேருந்து அனுராதபுரம் புத்தளம் வீதியில் கலாஓயா பகுதியில் வெள்ளத்தில் சிக்கியது. அதன்போது பேருந்தினுள் சுமார் 60 பேர் வரை பயணித்ததாக தெரிவிக்கப்பட்டது. முதல் கட்டமாக பேருந்தில் சிக்கியவர்களை அருகிலிருந்த வீடொன்றின் கூரை மீது ஏற்றி பின்னர் கடற்படையினரின் உதவியுடன் அவர்கள் படகுகளில் ஏற்றப்பட்டு 2 நாட்கள் கடுமையான போராட்டத்தின் மத்தியில் மீட்கப்பட்டனர். இந்த நிலையில் குறித்த பேருந்தில் பயணித்த இளைஞர் ஒருவர் காணாமல் போயுள்ளதாக உறவினர்கள் நொச்சியாகம போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்தனர்.
யாழ்ப்பாணத்தில் தனியார் நிதி நிறுவனம் ஒன்றில் கடமையாற்றும் தணிகாசலம் பத்மநிகேதன் வயது 36 என்ற இளைஞனை காணாமல் போயிருக்கிறார். பேருந்தின் மேற்கூரையில் அமர்ந்திருப்பவர்கள் தொடர்பில் வெளியான காணொலி ஒன்றில் பத்மநிகேதன் காணப்படுகிறார். அதேவேளை வீட்டின் கூரையில் இருந்த வேளை கூரையின் ஒரு பகுதி உடைந்து விழுந்ததாகவும் அதன்போது சிலர் வெள்ளத்தில் விழுந்த நிலையில் அங்கிருந்தவர்கள் அவர்களை மீட்டிருந்தனர் எனவும் தெரிவிக்கப்படுகிறது என்று அந்த செய்தியும் காணப்படுகிறது. மக்களின் குறை கேட்க 3 வாட்ஸ்அப் இலக்கங்கள். நாட்டில் தற்போது ஏற்பட்டுள்ள கடுமையான அனர்த்த நிலைமை காரணமாக அனர்த்தங்களுக்கு முகம் கொடுத்துள்ள பொதுமக்கள் தமது பிரச்சினைகள், தேவைகள் மற்றும் அவசர தகவல்களை இலகுவாக முன்வைக்கும் வகையில் 3 வாட்ஸ்அப் தொலைபேசி இலக்கங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அதன்படி அனர்த்த முகாமைத்துவ மையத்தினால் 0704117117 என்ற இலக்கமும், அதேபோல 0784117117 என்ற இலக்கமும், அதே போல 0774117117 ஆகிய வாட்ஸ்அப் இலக்கங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள மக்கள் இந்த இலக்கங்களூடாக தமது அவசர நிலைமைகள் மற்றும் தேவைகள் குறித்து தகவல்களை அனர்த்த முகாமைத்துவ நிலையத்துடன் தொடர்பு கொண்டு வழங்குமாறு கோரப்பட்டிருக்கிறார்கள். மீண்டும் அந்த இலக்கங்கள் 0704117171, 0784117117, அதேபோல 0774117117 என்ற இலக்கங்கள் மூலம் தொடர்பு கொள்ள முடியதாக இருக்கும். அதேபோல முல்லையில் மீட்பு பணியில் இருந்த கடற்படை வீரர்கள் 5 பேர் மாயம் என்ற செய்திகளும், பல்கலைக்கழகங்களின் கல்வி நடவடிக்கைகள் டிசம்பர் 8ஆம் தேதி வரை ஒத்திவைப்பு என்ற செய்திகள் வலம்புரியினுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் அத்தியாவசிய சேவைகளை முன்னெடுக்க புதிய நிர்வாக கட்டமைப்பு ஸ்தாபிப்பு ஜனாதிபதி அனுர பணிப்புரை. பேரிடரில் சிக்கியுள்ள மக்களுக்கு தேவையான அத்தியாவசிய சேவைகளை முன்னெடுக்க அத்தியாவசிய சேவைகள் பணிப்பாளர் நாயகத்தின் தலைமையில் அத்தியாவசிய சேவைகள் ஆணையாளர் நாயகம் அலுவலகம் ஒன்றை பிரதமர் அலுவலகத்தை மையமாக கொண்டதாக நிறுவுவதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா பணிப்புரை வழங்கியிருக்கிறார் என்ற செய்தி. மீட்பு பணிக்கு வானிலை முட்டுக்கட்டை 2 மணி நேரம் போராடி மூவரை மீட்ட விமானப்படை. மன்னார் மாவட்டத்தின் பல இடங்களில் சிக்கி தவிப்பவர்களை மீட்பதற்கான நடவடிக்கைகளை விமானப்படை முன்னெடுத்து வருகின்ற போதும் சீரற்ற வானிலை காரணமாக மீட்பு பணிகள் தாமதித்துள்ளதாக விமானப்படையினர் தெரிவித்திருக்கிறார்கள். கட்டுநாயக்காவில் சிக்குண்டிருந்த 400 இந்தியர்கள் தாயகம் திரும்பினர். நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக இந்தியாவுக்கு பயணிக்க முடியாமல் பல நாட்களாக கட்டுநாயக்க விமான நிலையத்தில் சிக்கிய சுமார் 400 இந்தியர்கள் வெள்ள நிவாரண உதவிகளை ஏற்றி வந்த 2 இந்திய விமானங்கள் மூலம் பாதுகாப்பாக இந்தியாவுக்கு அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார்கள் என்ற செய்தியும், வெள்ள நீரில் விளையாடுவது உயிருக்கு ஆபத்தானது, சுகாதார மேம்பாட்டு பணியகம் எச்சரிக்கை. நீர்நிலைகளின் நீர்மட்டம் உயர்ந்துள்ளதால் அவற்றை அண்மித்த பகுதிகளில் விளையாடுவதை தவிர்க்குமாறும் கடுமையாக எச்சரிக்கை விடுவிக்கப்பட்டிருக்கிறது என்ற செய்தி. கிளிநொச்சி மாவட்டத்தில் குடிநீர் விநியோகத்தில் நெருக்கடி, நீரை சிக்கனமாக பயன்படுத்துங்கள், தேசிய நீர்வளங்கள் வடிகால் அமைப்பு சபை கோரிக்கை.
கிளிநொச்சி மாவட்டத்தில் சீரான நீர் விநியோக நடவடிக்கையினை மேற்கொள்வதில் நெருக்கடி நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. எனவே பொதுமக்கள் நீரை சிக்கனமாகவும் கொதிக்க வைத்தும் பயன்படுத்துமாறும் தேசிய நீர்வளங்கள் வடிகால் அமைப்பு சபையினர் அறிவித்திருக்கிறார்கள் என்று அந்த செய்தி. வலம்புரியினுடைய விளையாட்டு செய்திகளுக்குள் முத்தரப்பு T20 தொடரை கைப்பற்றியது பாகிஸ்தான் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், IPL ஏலத்திலிருந்து டூப்ளசிஸ் விலகல் என்ற செய்திகள் விளையாட்டு செய்திகளாக இருக்கிறதும். தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் அத்தியாவசியமற்ற பயணங்களை தவிருங்கள், இராணுவ தளபதி தெரிவிப்பு. நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக அத்தியாவசியமற்ற மற்றும் ஆபத்தான பயணங்களை தவிர்க்குமாறு இராணுவ தளபதி லசந்த ரொட்ரிகோ பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்திருக்கிறார் என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரியினுடைய வெளிநாட்டு செய்திகளுக்குள் கருங்கடலில் உக்ரைன் கைவரிசை, நெருப்பு கோலமான ரஷ்யாவின் ரகசிய எண்ணெய் கப்பல்கள் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி, ரஷ்ய ஜனாதிபதி புடின் இந்தியா விஜயம் என்ற செய்தியும், அமெரிக்காவில் துப்பாக்கிச் சூடும் 4 பேர் பலி, 10 பேர் படுகாயம் என்ற செய்திகளும் வலம்புரியினுடைய வெளிநாட்டு செய்திகளுக்குள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் இலங்கையை புரட்டி போட்ட டித்வா புயலின் கோர தாண்டவம் என்று பாதிப்புகள் தொடர்பான புகைப்படங்கள் பிரதேச ரீதியாக பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. நிலவும் சீரற்ற காலநிலையால் சுற்றுலா பயணிகளுக்கு விசா நீடிப்பு. இலங்கையில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக சிக்கல்களுக்குள்ளான சுற்றுலா பயணிகளுக்கு இலங்கை அரசாங்கம் விசேட ஆதரவு திட்டங்களை அறிமுகப்படுத்தி இருக்கிறார்கள் என்ற செய்தியும், வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவிக்கரம் நீட்டுங்கள், தவிசாளர் நிரோஸ் கோரிக்கை, அதேபோல அனர்த்தத்தால் பாதிக்கப்படும் சிறுவர்கள் 1929 என்ற இலக்கத்திற்கு அழையுங்கள் என்ற செய்திகளும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வெள்ளத்தில் அடித்து செல்லப்படும் கால்நடைகள், கால்நடை வளர்ப்போர் கவலை. நானாட்டான் பிரதேச செயலர் பிரிவில் உள்ள ஆயிரக்கணக்கான கால்நடைகள் வெள்ள நீரில் அடித்து செல்லப்படுவதாக கால்நடை வளர்ப்பாளர்கள் கவலை தெரிவித்திருக்கிறார்கள் என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரியினுடைய ஆசிரியர் தலையங்கமாக மலையகத்தின் பெருந்துயராய் நீண்டு செல்லும் மண் சரிவு. இலங்கையில் ஏற்பட்ட வெள்ள அனர்த்தம் நாட்டை புரட்டி போட்டிருக்கிறது. இலங்கை வரலாற்றில் குறித்துரைக்கப்படுகின்ற அளவில் குறித்த வெள்ள பேரிடர் அமைந்துள்ளது. ஆம், நாடு முழுமையிலும் கடும் மழை காரணமாக ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு மற்றும் சூறாவளி காற்றினால் ஏற்பட்ட இழப்புகள் மனித மொழிகளில் கூறிவிட முடியாதவை. ஒருபுறம் குளங்கள் பெருகி அணைகளை உடைக்க, ஆறுகள் பாய்ந்தோடி வீடுகள், வீதிகள், புகையிரத பாதைகள், பாலங்கள் என்பவற்றை சங்காரம் செய்ய, மின்கம்பங்கள் முறிந்துவிட, பாரிய மரங்கள் பாருண்டு கிடக்க இலங்கை திருநாட்டின் இயல்பு நிலை முழுமையாக பாதிக்கப்படலாயிற்று. அந்தோ கொடுமை மலையகத்தின் பெருந்துயராய் அமைந்த மண் சரிவு இம்முறையும் காலனுக்கு உதவுகின்ற தன் வேலையை செய்து முடித்திருக்கிறது. ஆம், மலையகத்து மண்ணில் வாழ்ந்த குடும்பங்கள் ஒரு கணத்தில் மண்ணில் புதைந்து போயுண்டதை எந்த வகையிலும் ஜீரணிக்க முடியாது. மண் சரிவு ஏற்படுகின்ற இடங்களில் வீடுகளை கட்டுகின்ற அவல நிலையிலேயே இன்னமும் மலையக மக்கள் உள்ளனர். உண்மை நிலமில்லை, ஆன பொருளாதாரம் இல்லை, அன்றாட கூலிக்கு மாரடித்து கிடைக்கின்ற சிறிய ஊதியத்தில் சீவியம் நடாத்துகிற மலையக மக்கள் வேறு எங்குதான் செல்ல முடியும்? ஆம், அந்த மக்களின் ஒரே நம்பிக்கை குன்றுகள் தமக்கு குறை வைக்காதென்பதுதான். என்ன செய்வது, மாரிகாலத்து மழையும் சூறை காற்றும் மலையகத்தின் உயர்வு கண்டு பொறாமை கொண்டது போல் கொட்டி முழக்கி மலையாய் வீற்றிருக்கும் மண்ணை மண்ணாக்கி தன் அழுக்காற்றை தீர்த்து கொள்கிறது.
வானிலை ஆராய்ச்சிகள், எச்சரிக்கைகள், எதிர்வு கூறல்கள் என முன்னறிவித்தல்கள் பலமாக இருந்தும் மண் சரிவில் அகப்பட்ட குடும்பம் குடும்பமாய் உயிரிழந்து போவது என்பதை நினைக்கும் போதுதான் இதயம் கருகி போகிறது. கடவுளே, மண் சரிவுக்கு ஒரு முடிவுதான் இல்லையா? மண் சரிவு நடந்து போனாலும் பரவாயில்லை, அருமந்த மனித உயிர்கள் காவு கொள்ளப்படுவதுதான் கொடுமையிலும் கொடுமை. மலையகத்தில் எத்தனையோ தடவைகள் மண் சரிவு ஏற்பட்டும் பிணக்குவியல்கள் அள்ளப்பட்டிருந்தும் இன்னும் மண் சரிவில் இருந்த மக்களை பாதுகாக்க முடியவில்லை எனும் போதுதான் இந்த நாட்டின் ஆட்சியாளர்கள், அரசியல் தரப்புகள் எந்தளவு தூரம் அசமந்தமாக இருந்திருக்கிறார்கள் என்பது புலனாகிறது. ஆக மலையகத்தின் பெருந்துயராய் அமைந்த மண் சரிவிலிருந்து மக்களை பாதுகாக்கின்ற விசேட திட்டங்களை நடைமுறைப்படுத்த வேண்டும். இல்லையேல் மலையகத்தின் பெருந்துயராக இருக்கக்கூடிய மண் சரிவு இந்த நாட்டில் ஆண்டுதோறும் பேரனர்த்தமாக கூடிய துர்ப்பாக்கிய நிலை தொடரவே செய்யும் என்று வலம்புரியுடைய ஆசிரியர் தலையங்கம். வெள்ளை அனர்த்தம் காரணமாக தொற்று நோய்கள் ஏற்படலாம், மருத்துவர் சத்தியமூர்த்தி எச்சரிக்கை. நாட்டில் ஏற்பட்டுள்ள வெள்ள அனர்த்தத்தின் காரணமாக தொற்று நோய்கள் ஏற்படும் அபாயம் காணப்படுகிறது. எனவே பொதுமக்கள் இது குறித்து விழிப்புடன் செயல்பட வேண்டும் என யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் மருத்துவர் சத்தியமூர்த்தி தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தி. 3 நாட்களுக்குள் நீர் விநியோக சேவை வழமைக்கு திரும்பும் கொழும்பிலே என்ற செய்தியும் காணப்படுகிறது. அதேபோல வலம்புரியுடைய இறுதிப்பக்க செய்திகளுக்குள் சீரற்ற காலநிலையால் ஸ்தம்பித்தது மன்னார், நெருக்கடியான நிலையில் மக்கள் 79,946 பேர் பாதிப்பு, மீட்பு பணிக்கு வானிலை முட்டுக்கட்டை என்ற செய்தியும் காணப்படுகிறது. இவை வலம்புரியினுடைய முதன்மை செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக ஈழநாட்டு பத்திரிகையின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம். ஈழநாட்டு பத்திரிகையினுடைய பிரதான தலைப்பு செய்தியாக பேரிடரை நிர்வகிக்க மட்டுமே அவசர கால சட்டம் நடைமுறை, விசேட உரையில் ஜனாதிபதி தெரிவிப்பு. அனைத்து மக்களுக்கும் நிவாரணம் கிடைக்கும், வேறுபாடு மறந்து நாட்டுக்காக இணைவோம் என்ற செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக இருக்கிறது. ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் டித்வாவின் அபாயம் நீங்கியது, அவதானமாக செயல்படுங்கள் பேராசிரியர் பிரதீபராஜா தெரிவிப்பு என்ற செய்தியும், மாவிலாறு அணை உடைப்பு, பல கிராமங்கள் வெள்ளத்தில் 231 பேர் கெலி மூலம் மீட்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்றும் காணப்படுகிறது. அதேபோல கட்டமிடப்பட்ட செய்தியாக பட்டப்பகலில் விரட்டி விரட்டி இளைஞர் வெட்டி கொலையும், திருநெல்வேலியில் நேற்று பயங்கரம் என்ற செய்தியும், இயற்கை பேரிடர் பலி எண்ணிக்கை 334 உயர்வு, 370 பேரை காணவில்லை என்ற செய்தியும் காணப்படுகிறது. பாதிக்கப்பட்ட சகலருக்கும் உலருணவை வழங்குங்கள், பாதுகாப்பு செயலர் உத்தரவு. இடைத்தங்கல் முகாம்களுக்கு செல்பவர்களுக்கு மாத்திரம் உலருணவு வழங்க வேண்டும் என்று அனர்த்த சேவை சுற்றறிக்கை மற்றும் வழிகாட்டுதல்களில் குறிப்பிடப்படவில்லை. அவற்றுக்கு வருகை தராத பாதிக்கப்பட்ட சகல தரப்பினருக்கும் உலருணவு வழங்க வேண்டும் என்று பாதுகாப்பு அமைச்சு வலியுறுத்தி இருக்கிறார்கள் என்ற செய்தியும், சுண்டிக்குளத்தில் 5 கடற்படையினரை காணவில்லை என்ற செய்திகளும் காணப்படுகிறது. இவை ஈழநாட்டினுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக ஈழநாட்டு பத்திரிகையினுடைய உட்பக்க செய்திகளுக்குள் சீரற்ற காலநிலை பாதிப்பு எடுக்கப்படும் நடவடிக்கை தொடர்பில் ஆராயப்பட்டது. யாழ் மாவட்டத்தில் சீரற்ற காலநிலையால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களின் நிலைமைகள் தொடர்பாக எடுக்கப்பட்டு வரும் நடவடிக்கைகளின் முன்னேற்றம் தொடர்பாக அரசாங்க அதிபர் மா பிரதீபன் நேற்று பிரதேச செயலாளர்களுடன் கலந்துரையாடினார் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி.
மன்னாரில் வெள்ளத்தில் சிக்கியோரை மீட்டது ஹெலி. மன்னார் குஞ்சுக்குளத்தில் வெள்ளப்பெருக்கில் சிக்கிய 3 பேரை இலங்கை விமானப்படையினர் ஹெலிகாப்டர் மூலம் மீட்டெடுத்திருக்கிறார்கள். விமானப்படைக்கு சொந்தமான பெல் 212 ஹெலிகாப்டர் நேற்று காலை வெள்ளத்தில் சிக்கிய மூவரையும் மீட்டெடுத்தது. விமானப்படை ரெஜிமெண்ட் விசேட படைப்பிரிவின் மீட்புக் குழுவினர் அவர்களை மீட்டனர். மீட்கப்பட்டவர்கள் வவுனியா பொது மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார்கள் என்ற புகைப்படம் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. வடக்கில் 51 குளங்கள் வான்பாயும் நிலையில் வடக்கு நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவிப்பு. வடக்கு மாகாண நீர்ப்பாசன திணைக்களத்தின் ஆளுகைக்குட்பட்ட 54 மிகப்பெரிய மற்றும் நடுத்தர நீர்ப்பாசன திட்டங்களில் 51 குளங்கள் வான்பாயும் நிலையில் காணப்படுவதுடன் ஒரு குளம் 75% முதல் 100% வரையிலான நீர்க்கொள்ளளவை எட்டியிருக்கிறது. கிளிநொச்சி இரணைமடு குளத்தின் நீர்மட்டம் பாதுகாப்பான நிலையில் உள்ளது. எனினும் தாழ்நில பகுதிகளில் வசிப்போர் அவதானத்துடன் செயற்பட வேண்டும் எனவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது என்ற செய்தி. ஈழநாட்டினுடைய ஆசிரியர் தலையங்கமாக உடன் வரும் இந்தியா என்ற தலைப்பிலே ஆசிரியர் தலையங்கம். உள்நாட்டு செய்திகளுக்குள் தண்ணீரை சிக்கனமாகவும் கொதிக்க வைத்தும் பாவியுங்கள், தேசிய நீர்வளங்கள் வடிகால் அமைப்பு சபை எச்சரிக்கை என்ற செய்தி. வலிகிழக்கு பிரதேச சபை எல்லைக்குள் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி தேவை என்ற கட்டமிடப்பட்ட செய்தியும் காணப்படுகிறது. யாழ் பல்கலையில் பகடிவதை 19 மாணவர்கள் விளக்கமறியல். யாழ்ப்பாண பல்கலைக்கழக முகாமைத்துவ கற்கைகள் மற்றும் வணிகபீட மாணவர்கள் 19 பேர் பகடிவதை புரிந்தார் என்ற குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். கடந்த 21ஆம் தேதி யாழ்ப்பாண பல்கலைக்கழக முகாமைத்துவ கற்கைகள் மற்றும் வணிக பீடத்தில் கல்வி பயிலும் சிரேஷ்ட மாணவர்கள் அதே பீடத்தில் கல்வி பயிலும் கனிஷ்ட மாணவர்கள் 15 பேரை வீடொன்றுக்கு அழைத்து சென்று தாக்குதல் நடாத்தி பகடிவதையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த சம்பவம் தொடர்பில் பாதிக்கப்பட்ட தரப்பினரால் கோப்பாய் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டது. சம்பவம் குறித்து விசாரணைகளை ஆரம்பித்த போலீசார் 19 மாணவர்களை அடையாளம் கண்டு கைது செய்தனர். கைதான 19 மாணவர்களும் யாழ்ப்பாணம் மேலதிக நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட நிலையில் அனைவரையும் நாளை மறுதினம் 3ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறும் நீதவான் உசைன் உத்தரவிட்டார் என்ற செய்தி. உடைப்படுத்தது மாவிலாறு, தாழ்நிலங்கள் வெள்ளத்தில் மீட்பு பணிகள் ஹெலிகள் மூலம். மாவிலாறு குளத்தின் அணை உடைப்படுத்ததால் அதன் கீழுள்ள பகுதிகளில் மக்கள் வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள் என்ற செய்தி. நோய்கள் ஏற்படும் அபாயத்தை குறைக்க வேண்டியது அவசியம், யாழ் போதனா மருத்துவமனை பணிப்பாளர் தெரிவிப்பு என்ற செய்திகளும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உலருணவுக்காக வழங்கப்படும் தொகையை அதிகரிக்க திட்டம். உலருணவுப் பொருட்களுக்காக தனிநபருக்கு வாரத்துக்கு வழங்கப்பட்ட 1800 ரூபாவை 2100 ரூபாய் வரையும், 5 பேர் போன்ற குடும்பத்துக்கு வழங்கப்பட்ட 3600 ரூபாவை 10,500 ரூபாய் வரையும் அதிகரிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பேரிடர் நிவாரண சேவை மையத்தின் உதவி செயலாளர் ஜெயதிச முனசிங்க தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தி. பதுளை, நுவரெலியா உள்ளிட்ட 11 மாவட்டங்களில் மண் சரிவு அபாய எச்சரிக்கை நீடிப்பு. நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக 11 மாவட்டங்களில் உள்ள 93 பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கு வழங்கப்பட்ட மண் சரிவு எச்சரிக்கை அறிவிப்பும் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிலையம் நீடித்து வைத்திருக்கிறது என்ற செய்தி.
கடும் மழை வீழ்ச்சி குறைந்தாலும் வெள்ளம் மண் சரிவு ஏற்படக்கூடும், வளிமண்டலவியல் திணைக்கள பணிப்பாளர் எச்சரிக்கை. கடுமையான மழை வீழ்ச்சி தணிந்திருந்தாலும் மத்திய மலைநாட்டின் மின் உற்பத்தி நிலையங்களை அண்டிய பகுதிகளில் பெய்த மழைநீர் படிப்படியாக கீழ் நோக்கி வருவதால் வெள்ள பயம் குறித்து நீர்ப்பாசன திணைக்களம் விடுவிக்கும் அறிவிப்புகள் தொடர்பில் தொடர்ந்தும் அவதானமாக இருக்குமாறும் வளிமண்டலவியல் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் அத்துல கருணாநாயக்க மக்களிடம் கோரிக்கை விடுத்திருக்கிறார் என்ற செய்தியும் காணப்படுகிறது. ஈழநாட்டினுடைய இறுதி பக்க செய்திகளுக்குள் பேராதனை மண் சரிவில் 23 பேர் உயிரிழந்தார்கள். பேராதனையில் கடந்த வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற மண் சரிவில் 23 பேர் உயிரிழந்தார்கள் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தொலைபேசி நிறுவனங்களின் சலுகை தொடர்ந்து செயல்படும். அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவும் முகமாக தொலைத்தொடர்பு சேவைகளை வழங்கும் நிறுவனங்கள் முக்கிய தீர்மானங்களை எடுத்திருக்கின்றன. டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் எரங்க வீரரத்ன தலைமையில் தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழு மற்றும் தொலைத்தொடர்பு சேவை வழங்குநர்களின் தலைமை நிர்வாக அதிகாரிகள் கலந்து கொண்ட கூட்டத்தில் வானிலை சீரடையும் வரை பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள எந்தவொரு தொலைபேசி இணைப்பையும் செயலிழக்கச் செய்யாமல் பராமரிக்க தீர்மானம் எட்டப்பட்டிருக்கிறது. அத்துடன் முற்கொடுப்பனவு வாடிக்கையாளர்களுக்கும் விசேட நிவாரணம் தொடர்ந்து நீடிக்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி டயலாக் ஏர்டெல் பயனர்கள் #006# என டயல் செய்வதன் மூலம் 3 நாட்களுக்கு 250 நிமிடங்கள், 250 குறுஞ்செய்திகள், 1 GB டேட்டாவை பெறலாம். ஹச் வாடிக்கையாளர்கள் #3111# டயல் செய்து 300 நிமிடங்கள், 1 GB டேட்டாவை பெற்றுக்கொள்ளலாம். மொபிட்டல் பயனர்கள் S என 7677க்கு குறுஞ்செய்தி அனுப்பி 300 நிமிடங்கள், 300 குறுஞ்செய்திகள், 1 GB டேட்டாவை பெற்றுக்கொள்ளலாம் என்று அந்த செய்தியும் காணப்படுகிறது. 1500 தகவல் தொடர்பு தளங்கள் திருத்தப்பட்டு இயங்குகின்றன என்ற செய்தியும் காணப்படுகிறது. இவை ஈழ நாட்டினுடைய முதன்மை செய்திகளாக இருக்கிறது. நிகழ்ச்சியிலே தொடர்ச்சியாக உதயன் நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம். உதய நாளிதழுடைய பிரதான தலைப்பு செய்தியாக வேறுபாடுகளை மறந்து நாட்டை மீட்க இணைக ஜனாதிபதி அனுர அழைப்பு. நாடு முன்னர் இந்த நிலைக்கு கொண்டு வரப்படும் அரசியல் பேதங்களை மறந்து இனமத பேதமின்றி நாம் ஒன்று சேர்ந்து செயற்படுவோம். நாட்டை கட்டியெழுப்பிய பின்னர் நாங்கள் அரசியலை செய்வோம். நாட்டை கட்டியெழுப்ப இந்த முயற்சிக்கு அனைவரும் ஒத்துழைக்க நான் வேண்டுகிறேன் என்று ஜனாதிபதி தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தி பிரதான செய்தி. அதே போல யாழ் திருநெல்வேலி சந்தையில் பட்டப்பகலில் இளைஞர் ஒருவர் கொடூரமாக வெட்டி கொலை என்ற கட்டமிடப்பட்ட செய்தியும் காணப்படுகிறது. இயற்கை பேரழிவால் 334 பேர் உயிரிழப்பு, 10 லட்சம் பேர் பாதிப்பு, தொடர்கின்றது மீட்பு பணிகள் என்ற செய்தியும். யாழ் மாவட்டத்தில் பாதிக்கப்பட்டோருக்கு உணவு வழங்கல்களில் புதிய நடைமுறைகள் அறிவுறுத்தலை வழங்கினார் மாவட்ட செயலர் என்ற செய்தியும் காணப்படுகிறது. அதேபோல கட்டமிடப்பட்ட செய்திகளாக யாழ்ப்பாணம் கிளிநொச்சி வவுனியாவில் சுமார் 75,000 பேர் பாதிப்பு என்ற செய்தி, மன்னார் மாவட்டத்தில் 80,000 பேர் பாதிப்பு, 10,000க்கும் அதிகமானோர் முல்லைத்தீவில் பாதிப்பு, தொலைத்தொடர்பு தடங்களால் கணக்கெடுப்புகளில் தாமதம் என்ற செய்திகளும் காணப்படுகிறது. அனைத்து சேவைகளும் இன்று போல் வழமைக்கு திரும்புகிறது என்ற செய்தியும் உதயனுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் ஒரு நாள் டித்வா நீடித்திருந்தால் வடக்கு கிழக்கில் மரண ஓலம், பேராசிரியர் பிரதீபராஜா சுட்டிக்காட்டு. டித்வா புயல் இன்னும் ஒரே ஒரு நாள் இலங்கையில் நின்றிருந்தால் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் எங்கும் மரண ஓலம் கேட்டிருக்கும். இவ்வாறு யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல்துறை பேராசிரியர் நா. பிரதீபராஜா தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தி. வடக்கு மாகாணத்தில் வான்பாயும் குளங்களில் நீர்மட்டம் கட்டுப்பாட்டில் என்ற செய்தியும் காணப்படுகிறது. தமிழகத்தை விழுங்க நெருங்குகின்றது டித்வா. இலங்கையில் பேரழிவுகளை ஏற்படுத்திய டித்வா புயல் மேலும் வலுப்பெற்று தமிழகத்தை நெருங்கியுள்ளது என்று காலநிலை ஆய்வாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள் என்ற செய்தியும், மன்னார் குஞ்சுக்குளத்தில் சிக்கிய மூவர் விமானப்படையால் மீட்பு என்ற செய்தியொன்றும், பேரிழவு நிலையிலும் செயற்கை தட்டுப்பாட்டை ஏற்படுத்துவதில் மும்முரம். டித்வா புயலால் பேரழிவு ஏற்பட்டுள்ள நிலையில் செயற்கை தட்டுப்பாட்டை ஏற்படுத்துவதில் மக்கள் மும்முரமாக செயற்பட்டு வருகிறார்கள் என்றும் அதிகாரிகள் குற்றம் சாட்டியிருந்தனர். நாட்டில் 200க்கும் மேற்பட்ட பாதைகளும் துண்டாடப்பட்டு போக்குவரத்து முடக்க நிலை அடைந்துள்ளது. இதையடுத்து பொருள்கள் வருவதற்கு தாமதமாகலாம் என்ற அச்சத்தில் மக்கள் அளவுக்கு அதிகமாக பொருட்களை கொள்வனவு செய்யும் நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகிறார்கள் என்று அந்த செய்தியும் காணப்படுகிறது. அதேபோல உதயனுடைய ஆசிரியர் தலையங்கமாக மீளுகைக்கான தருணம் இது என்ற தலைப்பிலே ஆசிரியர் தலையங்கம். பிரித்தானியாவின் ஒக்ஸ்போர்ட் நகரில் உலக தமிழர் வரலாற்று வளாகத்தில் கடந்த நவம்பர் 27ஆம் தேதி மாவீரர் நாள் பேரெழுச்சியுடன் நினைவேந்தப்பட்டது. பிரித்தானியாவின் பல பாகங்களில் இருந்தும் ஆயிரக்கணக்கானோர் இந்த வளாகத்தில் ஒன்று திரண்டு மலரஞ்சலி செலுத்தி தீபங்களை ஏற்றி மாவீரர்களுக்கு கண்ணீர் மல்க அஞ்சலித்தனர் என்று புகைப்படங்கள் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. 23 படகுகள் அரசுடைமை, பலருக்கு பிடியாணை, இந்திய மீனவர்களுடைய சொத்து, ஊர்காவல்துறை நீதிமன்றம் அதிரடி என்ற செய்தியும், தவறான தகவல்களை பகிர்வதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். தற்போதைய சீரற்ற வானிலை தொடர்பாக தேவையற்ற பீதியை ஏற்படுத்தும் வகையில் தவறான தகவல்களை பகிர்வதை தவிர்க்குமாறும் டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் எரங்க வீரரத்ன தெரிவித்திருக்கிறார் என்ற கட்டமிடப்பட்ட செய்தி. இவைதான் உதயன் நாளிதழுடைய பிரதான செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக தினக்குரல் நாளிதழுடைய செய்திகளை பார்க்கலாம். தினக்குரல் நாளிதழுடைய பிரதான தலைப்பு செய்தியாக டித்வா கோர தாண்டவம், 334 பேர் மரணம், 370 பேர் மாயம், 11 லட்சம் பேர் நிற்கதி, வடக்கில் 6 பேர் மரணம் என்ற செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக இருக்கிறது. ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் பேராதனை மண் சரிவால் 24 பேர் பரிதாப பலி, 45 பேர் மாயம், மீட்பு பணிகள் துரித கதியில் இடம்பெற்று வருகிறது என்ற செய்தியும், மண் சரிவில் சிக்கிய வைத்தியசாலை 11 பேர் பரிதாப பலி, நுவரெலியா வலப்பனை பிரதேசத்தில் சம்பவம் என்ற செய்தியும், மாவிலாறு உடைப்படுப்பு 1000 பேரின் நிலை என்ன, மீட்பில் விமானப்படை துரிதம். மாவிலாறு அணைக்கட்டு உடைத்தமையால் சிக்கி தவிக்கும் மக்களை மீட்கும் நடவடிக்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் நேரடி மேற்பார்வையின் கீழ் செயற்படுத்தப்பட்டு வருகிறது என்று அந்த செய்தியும், மீண்டும் மிரட்டும் எலிக்காய்ச்சல் யாழில் இரண்டாவது மரணமும் பதிவு என்ற கட்டமிடப்பட்ட செய்தி, களிமுக அகழிப்பின் போது 5 கடற்படை வீரர்கள் மாயம் என்ற செய்தியும் காணப்படுகிறது. அதேபோல அனைத்து பல்கலைக்கழக கல்வி நடவடிக்கைகளும் டிசம்பர் 8ஆம் தேதி வரை நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது என்ற செய்தி, வீதியில் ஓட ஓட சினிமா பாணியில் வாழ்வெட்டு, இளைஞன் சம்பவ இடத்தில் பலி, திருநெல்வேலியில் சம்பவம் என்ற செய்திகள் தினக்குரலுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக தினக்குரல் நாளிதழுடைய உட்பக்க செய்திகளுக்குள் முல்லைத்தீவு முற்றாக சேதம், 90,000 குடும்பங்களின் இயல்பு நிலை பாதிப்பு, 4594 பேர் முகாம்களில் என்ற செய்தி. அதே போல அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஜப்பான் உதவி என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி. அனர்த்த மீள் நிர்மாணத்துக்காக அவசரகால சட்டம் நடைமுறை, விசேட உரையில் ஜனாதிபதி அறிவிப்பு என்ற செய்தியும் காணப்படுகிறது. கடந்த 3 ஆண்டுகளில் பேரிடர்களால் பாதிக்கப்பட்டோர் எண்ணிக்கை சுமார் 5 மடங்காக அதிகரிப்பும் தேசிய தணிக்கை அலுவலகம் தெரிவிப்பு. கடந்த 3 ஆண்டுகளில் பேரிடர்களால் பாதிக்கப்பட்டவர்கள் எண்ணிக்கை சுமார் 5 மடங்கு அதிகரித்துள்ளதாக தெரிய வந்திருக்கிறது. தேசிய தணிக்கை அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது என்ற செய்தியும், பகல் நேர பராமரிப்பு நிலையங்களை இன்று மீண்டும் திறக்குமாறு கோரிக்கை. பகல் நேர பராமரிப்பு நிலையங்களை இன்று திங்கட்கிழமை முதல் மீண்டும் திறக்குமாறு மகளிர் மற்றும் சிறுவர் அலுவல்கள் அமைச்சர் சரோயா சாவித்ரி போல்ராஜ் கோரிக்கை விடுத்திருக்கிறார் என்று அந்த செய்தியும் காணப்படுகிறது. வெள்ளப்பெருக்கினால் தனிமைப்படுத்தப்பட்ட கிரானிலிருந்து படகுகள் மூலம் மீட்கப்படும் மக்கள் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி. மூதூரில் திடீர் வெள்ளம், பெருமளவில் மக்கள் பாதிப்பு என்ற செய்தியும் காணப்படுகிறது. வெள்ள அனர்த்தத்தின் பின்னர் நோய்கள் பீடிக்காதவாறு கவனமாக இருக்க வேண்டும், யாழ் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் சத்தியமூர்த்தி கோரிக்கை என்ற செய்தியும், தென்மராட்சி பிரதேசத்தில் இடைத்தங்கல் முகாம்களில் தங்கியுள்ளவர்களை பார்வையிட்ட கடற்தொழில் அமைச்சர் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடும், வெள்ளப்பெருக்கினால் வற்றாப்பளை கண்ணகியம்மன் ஆலயமும் நீரில் மூழ்கியது. டித்வா புயலின் காரணமாக ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கினால் முல்லைத்தீவில் உள்ள வரலாற்று சிறப்புமிக்க வற்றாப்பளை கண்ணகியம்மன் ஆலயமும் நீரில் மூழ்கி இருக்கிறது என்ற செய்தி புகைப்படம் தாங்கிய செய்தியாக பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக வெளிநாட்டு செய்திகளுக்குள் ஹாங்காங்கில் தீ விபத்து, 128 பேர் கருகி பலி, 200 பேர் மாயமாகினர், சந்தேகத்தில் 6 நபர்கள் கைது என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி. அதேபோல டித்வா புயலால் பாதிக்கப்பட்ட இலங்கை மக்களுக்கு துணை நிற்க தயார். டித்வா புயல் காரணமாக பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இலங்கை மக்களுக்கும் தமிழ்நாடு துணை நிற்க தயாராக உள்ளது என முதல்வர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியும், எல்லை பாதுகாப்பில் ரோபோ இராணுவத்தை பயன்படுத்த சீனா திட்டம் என்ற செய்திகளும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் வலிகாமம் கிழக்கில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உடனடியாக உணவு உதவிகள் தேவை, தவிசாளர் நெரோஸ். வலிகாமம் கிழக்கு பிரதேச சபை எல்லைக்குள் அதிக வெள்ள பாதிப்புகள் இடம்பெற்றுள்ள நிலையில் உடனடி உணவு உதவிகள் தேவையாக உள்ளன என உதவிகளை நல்கக்கூடியவர்களின் கவனத்தை ஈர்க்கும் முகமாக தவிசாளர் தியாகராஜா நிரோஸ் கோரிக்கை விடுத்திருக்கிறார். எமது பிரதேசம் பொதுவாக வசதி குறைவான மக்களை கொண்ட பகுதியாகும். குறிப்பாக ஒவ்வொரு கிராமங்களின் 50% பகுதிகள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ளன. அரசாங்கம் முகாம்களுக்கு செல்வோருக்கு உடனடி உதவி என்ற சுற்றுநிரூபத்தை வெளியிட்டிருக்கிறது. அதன் வாயிலாக வீடுகளுக்குள் கடும் வெள்ள பாதிப்புகளை எதிர்கொண்டு முடக்கப்பட்டுள்ள மக்கள் உணவுக்கு திண்டாடும் நிலை உள்ளது. இந்த நிலையில் முகாம்களுக்கு செல்ல முடியாதவர்களுக்கு உதவிகள் கிட்டவில்லை. பிரதேசத்தில் ஏற்கனவே பலருக்கு ஒரு வகை வைரஸ் காய்ச்சல் உள்ள நிலையில் முகாம்களுக்கு செல்வதை மக்கள் பலரும் விரும்பவில்லை. இந்த நிலையில் வீடுகளுக்குள் வெள்ள நீர் புகுந்து கடும் பாதிப்புகளை எதிர்கொண்டிருக்கிறார்கள். சிறுவர்கள், முதியவர்கள், நோயாளிகள் என பலரும் உடனடியாக உணவிற்கு திண்டாடுகிறார்கள். தற்போதைய நிலையில் முகாம்களுக்குள் சென்றால் தான் உதவி என்ற நிலையில் சுற்றுநிரூப மாற்றங்கள் வெளியிடப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கின்றன. எது எவ்வாறு இருந்த போதிலும் உடனடியாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு அரசு உதவிகள் சென்றடைய வேண்டும். மேலும் தன்னார்வர்களின் உதவிகள் ஆங்காங்கே குறைந்த அளவில் கிடைக்கப்பெற்று வருகிறது. இந்த நிலையில் வலிகாமம் கிழக்கு பிரதேசத்தில் அதிகமாக பாதிக்கப்பட்ட பிரதேசங்கள் காணப்படுவதால் அவற்றுக்கு உதவிகளை நல்க முன்வர வேண்டும் என அவர் மேலும் தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தி. வவுனியா கந்தசாமி நகரில் வீட்டின் கூரையில் இருந்த 6 பேர் கடற்படையினரால் பாதுகாப்பாக மீட்பு என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக இலங்கைக்கு உதவிக்கரம் நீட்டிய இந்தியாவுக்கு நன்றி, முன்னாள் வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவிப்பு. டித்வா புயல் அனர்த்தம் காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி அளிக்க ஆபரேஷன் சாகர் பந்து என்ற சிறப்பு நடவடிக்கையை ஆரம்பித்தமைக்காக இந்தியாவுக்கு நன்றி கூறுவதாக முன்னாள் வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தி. பதுளை மாவட்டத்தில் பாதிப்புகளை பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகர பார்வையிட்டார் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், வெளிநாடுகளில் இருந்து கிடைக்கும் நன்கொடைகளை எளிதாகவும் விரைவாகவும் மக்களிடம் சேர்க்க திட்டம். டித்வா பேரிடரினால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கான நிதி மற்றும் பொருளுதவிகளை வழங்குவதற்கு வெளிநாடுகள், அரசாங்கங்கள், அமைப்புகள் மற்றும் தனிநபர்கள் மிகுந்த ஆர்வம் காட்டியிருக்கிறார்கள் என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. விக்டோரியா மற்றும் களனி ஆற்று அணைகள் பாதுகாப்பாகவே உள்ளன, வதந்திகளை நம்ப வேண்டாம் என்ற கட்டமிடப்பட்ட செய்தியும், இலங்கை டித்வா புயல் அழிவுகள் என்று அழிவுகள் தொடர்பான புகைப்படங்களும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக தினக்குரலுடைய செய்திகளுக்குள் ஆசிரியர் தலையங்கமாக பேரழிவிலிருந்து மீள்வோம் என்ற தலைப்பிலே தினக்குரலுடைய ஆசிரியர் தலையங்கம். அதேபோல் உள்நாட்டு செய்திகளுக்குள் அரசாங்க அலட்சியத்தால் பாதிப்புகள் அதிகரிப்பாம், தலதா அத்துக்கோரலின் கண்டுபிடிப்பு. சீரற்ற காலநிலை தொடர்பில் முன்கூட்டியே எதிர்வு கூறப்பட்ட போதும் அரசாங்கம் அனர்த்த முகாமைத்துவ முன்னாயத்த நடவடிக்கைகள் மேற்கொண்டிருந்தால் பாதிப்புகளையும் உயிரிழப்புகளையும் குறைத்துக் கொண்டிருக்கலாம். இந்த விடயத்தில் அரசாங்கம் அலட்சியமாக செயற்பட்டுள்ளது என ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் தலதா அதுகோரல குற்றம் சாட்டியிருக்கிறார். ஐக்கிய தேசிய கட்சி காரியாலயத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே மேற்கொண்டவாறு தெரிவித்தார் என்ற செய்தி. பேரிடரில் சிக்கிய வெளிநாட்டவர்களும் இந்திய இலங்கை விமானப்படை வீரர்களால் காப்பாற்றப்பட்டிருக்கிறார்கள் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி. மின்சாரமின்மை காரணமாக அம்பாறை மாவட்டத்தில் எரிபொருட்களுக்கு தட்டுப்பாடு. நாட்டில் ஏற்பட்டுள்ள சீரற்ற காலநிலையால் அம்பாறை மாவட்டத்தில் இடையிடையே மழை பெய்து வருகிறது. எனினும் அங்கு மின்சாரமின்மை காரணமாக பொதுமக்கள் பெரும் சிரமங்களை எதிர்கொண்டிருக்கிறார்கள். இங்கு எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதுடன் மின்பிறப்பாக்கி பாவனை என கூறி பீப்பாய்கள் மற்றும் கான்களில் எரிபொருளை பெறுவதற்காக நுகர்வோர் எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் கூடி தேவையற்ற நெரிசல் மற்றும் வரிசைகளை உருவாக்கி வருகிறார்கள். போதுமான எரிபொருள் கையிருப்பு இருக்கின்ற போதிலும் வாடிக்கையாளர்களின் தேவையற்ற பயத்தின் காரணமாக இச்செயற்பாடு தோன்றுவதால் வாகனங்களின் தாங்கிகளை தவிர பிற கொள்கலன்கள் மற்றும் பீப்பாய்களில் எரிபொருளை சேகரித்து வருகிறார்கள். குறிப்பாக இம்மாவட்டம் பெட்ரோல் மற்றும் மண்ணெண்ணெய் ஆகியவற்றுக்கு வரிசை நிலவி வருகிறது. இங்குள்ள எரிபொருள் நிலையங்கள் சுழற்சி முறையில் எரிபொருளை விநியோகித்து வருகின்றன. மேலும் நாட்டில் எரிபொருள் பற்றாக்குறை இருப்பதாக பரப்பப்படும் போலி செய்திகளுக்கு பொதுமக்கள் அச்சப்பட வேண்டாம் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிற அந்த செய்தி. தினக்குரலுடைய இறுதிப்பக்க செய்திகளுக்குள் விளையாட்டு செய்திகளாக முத்தரப்பு T20 தொடர் இலங்கையை வீழ்த்தி சாம்பியனானது பாகிஸ்தான் என்ற செய்தியும், 2027 உலகக்கிண்ணம் கோலி ரோஹித்துடன் ஆலோசிக்கும் BCCI என்ற செய்தியும், ஜூனியர் உலக கொக்கி சிலியை வீழ்த்தி இந்தியா வெற்றி என்ற செய்தியும் காணப்படுகிறது. இவை தினக்குரலுடைய முதன்மை செய்திகளாகவும் இன்றைக்கு புலந்திருக்கக்கூடிய 4 பத்திரிகைகளுடைய முதன்மை செய்திகளாகவும் காணப்படுகிறது.